திராவிடம் யாரையும் ஒடுக்காது, அனைவரையும் இணைக்கும் என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு நடைபெற்று வருகிறது. இந்த மாநாட்டில் காணொலி மூலமாக உரையாற்றிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், முத்தமிழ் முருகன் மாநாடு ஏற்கனவே திட்டமிட்டபடி நடைபெற்று வருவதாக கூறினார்.
அடுத்ததாக கவிஞர் அரு நாகப்பன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
கடந்த மூன்று ஆண்டுகளில் ஆயிரத்து நானூறு கோவில்களுக்கு குடமுழுக்கு நடைபெற்றுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். அனைத்து சாதியினருடன் பெண்களையும் அர்ச்சகர்களாக்கியது திமுக தான் என்றும் உதயநிதி ஸ்டாலின் கூறினார். தமிழக அரசின் முயற்சிகளை ஆன்மீக பெரியவர்கள் பாராட்டுவதாக கூறிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், திராவிடம் யாரையும் ஒடுக்காது, அனைவரையும் இணைக்கும் என்றார்.
இந்த மாநாடு திடீரென்று நடத்தப்படுகின்ற மாநாடு அல்ல. கடந்த மூன்று ஆண்டுகளில் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான நம்முடைய திராவிட மாடல் அரசு இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் ஏராளமான சாதனைகள் எல்லாம் செய்துவிட்டு தான் இந்த மாநாட்டை நடத்துகின்றது. திராவிடம் யாரையும் ஒதுக்காது, எல்லோரையும் இணைக்கும் என்பதற்கு உதாரணம் தான் அனைத்து சாதனையரும் மகளிரையும் அர்ச்சகராக்கியவர் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். தமிழ்நாட்டின் மற்ற துறைகளைப் போலவே இந்து சமய அறநிலையத்துறையும் இந்திய ஒன்றியத்திற்கே வழிகாட்டி வருகின்றன. அப்படி இப்படி அடுக்கடுக்கான சாதனைகள் எல்லாம் செய்துவிட்டுத்தான் இந்த சிறப்புக்குரிய மாநாட்டினை நம்முடைய தமிழக அரசு நடத்துகின்றது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.